Guruvae Saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் சென்னை வியாசர்பாடி கர பாத்திர சிவப்பிரகாச சுவாமிகள். இந்த மகானுக்கு இந்த பேர் கரபாத்திர எப்படி வந்ததுன்னு சொன்னேன். இந்த மகான் அம்மா கையால் 3 உருண்டை சாப்பிட்ட பிறகு வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டார். யார்கிட்டையும் சொல்லலை, வெளியில் வந்துட்டார். அப்படியே நடந்து போயிட்டே இருக்கார். போகிற வழியில் பக்தர்கள் இவர்களை பார்த்து இவரை பார்த்து வணங்குகிறார்கள். இவருக்கு அந்த போகிற வழியில யார் யாரெல்லாம் கஷ்டத்தோடு காணப்படுகிறார்களோ, ஒரு வீட்டில் சில பேரோட கஷ்டம் நியாயமான கஷ்டமா இருக்கும். அதாவது எப்படி அந்த கஷ்டத்துலேருந்து அவனை மீட்டு கொண்டு வந்தாதான் அந்த குடும்பத்துக்கு நல்லதுன்னு இருக்கும். அது இவருக்கு தெரியும். யாருக்கு? சிவபிரகாச சுவாமிகளுக்கு. இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க கஷ்டத்தோடு இருக்காங்க, இவங்களுக்கு அந்த கஷ்டத்திலேருந்து மீள்வதற்கு நாம தான் வழி பண்ணணும்னு இவர் தோணிடுச்சுன்னா அந்த வீட்டு வாசல்ல போய் நிற்பாராம். இவரா நிற்பார், சாப்பாடு கேட்பாராம். சாப்பாடு கேட்டோன்னு அவங்க கொடுத்து கொடுப்பாங்க. எதில்? அப்பெல்லாம் கையில் ஒரு சாப்பிட்ற கொடுத்து கொடுப்பாங்க. ஒரு திருவோடு இருக்கும், இல்லைன்னா கையை நீட்டுவாங்க. இவர் தான் கரை பாத்திராச்சே, கரத்தையே பாத்திரமாக மாற்றி இவர் கையை நீட்டுவாராம், போடுவாங்க, அப்படியே சாப்பிடுவார். சாப்பிட்ட உடனே அவங்க வீட்டில் அது வரைக்கும் இருந்த விலகாத அந்த துயரம், அந்த கஷ்டம் அடுத்த கணம் தீர்ந்து விடுமா. இவரா செலக்ட் பண்ணி போவார். யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்க வீட்டுக்கு போய் அவங்க வீட்டு வாசல்ல நின்று சாப்பாடு கேட்டு அந்த சாப்பாட்டை உண்டு அவர்களது கஷ்டத்தை தீர்த்து வைப்பார். இப்போ பட்டினத்தார் பார்த்தோமே, பட்டினத்தார் திருவோடு வச்சிருப்பார். இப்போ நமக்கு தோணலாம், எதுக்கு சாப்பாடை கையில் ஏந்தணும், திருவோடெல்லாம் இருக்கே, அந்த திருவோட்டில் வாங்கி வச்சு சாப்பிடலாமே, அந்த திருவோடுங்கிறது சன்னியாசிகளுக்கு உண்டானது தானே நம்ம மனசுல தோணலாம். பட்டினத்தார் வாழ்க்கையில அவர் திருவோடு கோவணத்தோடு போகிற போது எங்கேயோ ஒரு வயல்வெளி ஓரமாக கொஞ்சம் படுத்திருக்கார், ஓய்வாக படுத்திருக்கார், இந்த வரப்பில் தலை வச்சு படுத்திருக்கார். அப்போ அந்த பக்கமாக போகிற ரெண்டு பொம்பளைங்க பேசிட்டு போனாங்களாம். பட்டினத்தாரை பார்த்துட்டு, முற்றும் துறந்தவர்னு சொல்கிறாங்க பாரு, தலைக்கு வந்து அந்த வயல் வரப்பு தேவைப்படுது, தலகாணி மாதிரி வச்சுக்கணுமா, சாப்பிட்றதுக்கு பாரு திருவோடு வச்சிருக்காரு.
திருவோட்டு மேல இருக்கிற பற்றையும் விட முடியல, தலைக்கு தேவையான சுகத்தையும் விட முடியல, இவரெல்லாம் ஒரு சன்னியாசியம் அப்படின்னு பேசிட்டு போனாங்களாம். இதை கேட்ட பிறகுதான் தன்னிடம் இருக்கக்கூடிய திருவோட்டை வீசி எறிந்தார் பட்டினத்தார். அப்புறம் கையில தான் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சார் பட்டினத்தார், கரப்பாத்திர. அப்படிதான் இவரும் பட்டினத்தார் சமாதிக்கு தானே போனார். பட்டினத்தார் திருவோட்டையே துறந்தார் அல்லவா? திருவோடே வேணாம், நான் கையில வாங்கிக்கிறேன். துறவி அப்படின்னா எதன் மேலேயும் ஆசை கூடாது இல்லையா? திருவோடுன்னா திருவோடு அவருக்கு உடமையான பொருள்னு இருக்கு இல்லையா, அது வரக்கூடாது. அதனால கையில வாங்கிறார். இப்படியே போயிட்டு இருக்கார். திருவான்மியூர் போனாராம், சென்னையில திருவான்மியூர். அந்த திருவான்மியூர்ல ஒரு மரத்தின் அடியில தவம் இருக்கார். இவர் சித்தியானது 1918. பாருங்க, இவரோட வாழ்க்கையெல்லாம் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி. 100 வருஷத்துக்கு முன்னாடி மெட்ராஸ் எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. 100 வருஷத்துக்கு முன்னாடி திருவான்மியூர்ல ஒரு மரத்தின் அடியில தவம் இருந்தாராம். அப்படி தவம் இருக்கிறப்ப ஒரு அன்பர், நீங்க எங்க இடத்துக்கு வாங்க சாமி, சூளைமேட்டுக்கு வாங்க, சூளைக்கு வாங்க, அங்க செங்கல்வராய தோட்டம்னு ஒரு இடம், அங்க கூப்பிடுற செங்கல்வராய தோட்டம், நீங்க அங்க வாங்க சாமி, அங்க தவம் இருக்கலாம், உங்களுக்கு நல்லா இருக்கும் சூழ்நிலை. இங்க ஏதோ சில இடையூறுகள். என்ன பண்றார், அங்க போறார், செங்கல்வராய தோட்டத்துக்கு போயிடுறார். அங்க ஒரு கிச்சிலி மரம், ஒரு மரம், அந்த மரத்துக்கு கீழே தவம் இருக்கார். மகான்களுக்கு எந்த இடையூறும் கொடுக்கக்கூடாது, எந்த டிஸ்டர்பன்ஸே கூடாது, அவங்க பாட்டுக்கு ஃப்ரீயா இருக்கணும், அவங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கணும். அந்த கிச்சிலி மரத்தின் கீழே தவம் இருக்கார். சகலவிதமான யோக பயிற்சிகளையும் செய்கிறார். அங்கேயும் தொந்தரவு, அடிக்கடி எல்லாம் வருது, அவரை சூழ்ந்துக்கிறது, சாமி அந்த கஷ்டம் இந்த கஷ்டம், எனக்கு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க. வெறுத்து போயிட்டார். என்னடா அது சன்னியாச வாழ்க்கை கூட நிம்மதி இல்லையே. வெறுத்து போய் எங்கே கிளம்பினார்னா பொதிகை மலைக்கு கிளம்பினார். பொதிகை மலைக்கு போயிட்டு அகஸ்தியர் தவம் இருந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு மரத்தின் அடியில தவம் இருக்கார். அப்படி அங்க தவம் இருக்கிறப்ப தான் இவருக்கு சகலவிதமான ஞானங்களும் கிடைத்ததாம். நம்ம யாரை குருவாக கொள்கிறோம், எந்த இடத்துல நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத வச்சுதான் பல விஷயங்கள் தீர்மானிக்கப்படும். பொதிகையில அகஸ்தியர் வாழ்ந்த இடத்திற்கு போனதுனால அவருடைய அருளாசி இவருக்கு கிடைக்கப்பெற்றது. இதன் தொடர்ச்சி என்ன, நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.